ஆனால் இன்றைக்கு இந்த கறியில் ஒரே ஒரு பிழை இருக்கு. உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைய சமையல் காணொளி ஒரு வித்தியாசமான சமையல் தான் செய்ய போறேன். ஏன்னா எல்லா கோயிலும் கொடியேற்றம், திருவிழா, தேர் அப்படின்னு போய் கொண்டிருக்கிற நேரத்துல கச்சான் கறி தான் வைக்க போறோம். இந்த கச்சான் கறியை சுவையா குறைவான நேரத்துல குறைந்த பொருட்களை வச்சுக்கொண்டு எப்படி வைக்கிறதுன்றதை காணொலிக்குள்ள போய் பார்ப்போம். கச்சான் கறி வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோம். முதல்ல வந்து கச்சானை வந்து உப்பு போட்டு அவிச்சு எடுத்து வச்சிருக்கு. அடுத்தது உப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, தக்காளி பழம் ஒன்றெடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கு. இது முதலாவது தேங்காய் பால். அடுத்தது ரெண்டாவது தேங்காய் பால். இது வீட்டு மிளகாய் தூள். இதுல கடுகு, வெந்தயம், சீரகம். அடுத்தது தேங்காய் எண்ணெய். குறைந்த அளவு பொருட்களை கொண்டு ஈஸியாகவே வீட்டை செய்யக்கூடிய ஒரு மரக்கறி கறி தான் இது. நல்ல டேஸ்டா இருக்கும். சரி, அதுக்கு முதல்ல நாங்க அடுப்பை பற்ற வச்சிருவோம். இப்ப அடுப்பு வந்து எரிய வலிக்கிட்டு இதுல நாங்க சட்டியை வச்சு சட்டியை சூடாக்குவோம். சட்டி வந்து சூடாயிட்டு இப்ப இதுல தேங்காய் எண்ணெய் கொஞ்சமா ஊத்திடுவோம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இது வந்து குயிக்கா செய்ய வேண்டிய வேலை. ஏன்னா இப்ப எல்லா பொருட்களுமே கைக்கிட்ட எடுத்து வச்சுட்டு மலை மலண்டு செய்தீங்கன்னா இந்த கறியை குயிக்கா வச்சிடலாம். இது வந்து நாங்கள் ஆல்ரெடி அவிச்சு வச்சிருக்கிறோம். உப்பும் கொஞ்சம் போட்டு அவிச்சு வச்சிருக்கிறோம். எண்ணெயில வதக்கிட்டு திருப்பியும் பால் அவிய வைக்க நல்ல டேஸ்டா இருக்கும். ஒரு கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு முதல்ல வந்து வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம். அடுத்ததா வந்து பச்சை மிளகாவையும் போட்டுருவோம் இதோடைய. அடுத்தது உள்ளி. இப்ப பச்சை மிளகாவும் வெங்காயமும் உள்ளியும் நல்லா எண்ணெயிலேயே ஒரு முக்கா பதத்துக்கு வதங்கினதுக்கு பிறகு அடுத்த வேலையை செய்வோம். ஏன்னா இந்த எண்ணெயிலேயே தான் வந்து நாங்க இந்த கச்சானையும் வதக்கி எடுக்க போறோம். அப்ப இது வந்து ஆகல நல்லா பொன்னிறமா வதங்கிட்டேன்டா கச்சானை போட்டோம்டா வெங்காயம் எல்லாம் நல்லா எரிஞ்சு ஒரு ஒரு மாதிரி இருக்கும், கறி டேஸ்ட் இல்லாம இருக்கும். அப்ப அதோட பதத்தை வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு முக்கால் பதத்திலேயே இப்ப இந்த நேரத்துல இப்ப வடிவா காட்டுங்க பாருங்க. ஃபுல்லா பொன்னிறமா வதங்கையில ஒரு முக்கா பதத்திலேயே நாங்க எடுத்து வச்சிருக்கிற கடுகு, வெந்தயம், சீரகத்தை இந்த எண்ணெயிலேயே போட்டுருவோம். இதையும் போட்டு இதையும் நல்லா எண்ணெயில வதக்குவோம் அப்படியே. இப்ப பாருங்க, இதுதான் பதம். ஒரு அரை பதம் முக்கா பதத்தோடையே இந்த அவிச்சு எடுத்து வச்சிருக்கிற கச்சானையும் இதுல போட்டு வதக்கிடுவோம்.
இப்போ நாங்கள் போட்ட கச்சான் வந்து எண்ணெயிலேயே வதங்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் போட்டு எண்ணெயில வதக்கி எடுத்துடுவோம். இந்த தக்காளி பழம் வதங்க மட்டும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிருவோம். கச்சான் வந்து அதிகளவாக சாப்பிட்டா பித்தம் என்று சொல்லுவாங்க எல்லாரும். ஏன்னா கச்சான் சாப்பிட்டா சக்தி வரும் அப்படியெல்லாம் இருக்கு. அந்த நேரத்துல கறிக்கு இவ்வளவு கச்சான் போட்டு சாப்பிட்டா அது பித்தம் கூடாதா, சக்தி வராதா அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இதுக்கு நல்ல உள்ளி, இதையும் தாண்டி மிளகு போட விருப்பம் வேண்டாம், மிளகும் சின்ன சீரகமும் கடைசியா இடிச்சிட்டு கறிக்கு தூவிட்டு இறக்கினீங்கன்னா அதெல்லாம் அந்த பித்த தன்மையை குறைக்கும். அதை விட நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ நாங்கள் இந்த கறி ஒருக்கா திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா வாசனை ஒன்று வரும், கச்சான் அவியக்கு ஒரு வாசனை வருது தானே. இப்போ அந்த வாசனை வருது. இப்போ அந்த நிறைய பேருக்கு வந்து இந்த கச்சான்ல இருக்கிற தோல் வந்து பிடிக்காது. அப்படி உங்களுக்கு கச்சான்ல இருக்கிற தோல் வேணாம்னு சொன்னா நீங்க அவிக்கிறதுக்கு முதலே தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கு பிறகு அவிய போட்டீங்கன்னா அப்படியும் செய்யலாம். இன்றைக்கு நாங்க தோலோட தான் செய்யறோம். ஏன்னா அதுவும் டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு தோல் இல்லை, தோல் வேணாம்னு சொன்னா நீங்க அப்படியும் செய்யலாம். இப்ப பாருங்க, கச்சான், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதுல தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு மிளகாத்தூளும் போட்டுட்டு இனி கறியை கொதிக்க வைப்போம். ஏன்னா குயிக்கா செய்து முடிக்கக்கூடிய ஒரு கறி. உப்பு வந்து குறைந்த அளவு தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் கச்சானுக்கு உப்பு போட்டு தானே அவிய வச்சிருக்கிறோம். பிறகு கொதிக்க விட்டுட்டு பார்த்து காணாட்டிக்கு திருப்பியும் உப்பு போடுவோம். இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், அடுத்தது வந்து எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாவது தேங்காய் பால். இப்போ நாங்கள் மறுபடியும் மூடி வச்சிருவோம். கொஞ்சம் கொதிக்கட்டு, நல்லா கொதிச்சு அப்படியே வத்தி கொஞ்சம் கட்டியாக வரட்டு இந்த கறி. இப்போ நாங்கள் கறியை திறந்து பார்த்துருவோம். எப்படி இருக்குண்ணே?
இங்க பாருங்க எப்படி வந்திருக்கட்டு. சரியா?
கடலை கறி மாதிரி
கடலைக்கறி மாதிரி இருக்கா? இப்ப கடைசியா எடுத்து வச்சிருக்கிற முதலாவது பாலை விட்டு கொஞ்சமா கொதிக்க வச்சிருவோம். கறி வந்து ரெடி ஆயிட்டு இன்றைக்கு இந்த கறிக்கு வந்து நாங்க தோசையோட சாப்பிட போறோம். சரி, தோசை எப்படி செய்யறன்ற காணொலியை அடுத்தடுத்து போடுறேன். என்ன நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க எப்படி தோசை செய்யறேன்ட்டு. சரி, இப்ப இந்த கறியை வந்து இந்த தோசையோட வச்சு டேஸ்ட் பண்ணிடுவா. சரி, இப்ப முதல்ல நாங்க கச்சானை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உரைப்பா நல்ல டேஸ்டா இருக்கு. ஆனா இன்றைக்கு இந்த கறியில ஒரே ஒரு பிழை இருக்கு, அதை கட்டாயமா சொல்லி ஆகணும். நான் கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாப்பா, இந்த கறியில என்ன பிழை இருக்குன்னு.
என்ன கடலை கறி மாதிரி தான் இருக்கு.
கச்சான் வந்து இன்னும் கொஞ்சம் அவிஞ்சா நல்லா இருக்கு.
ம், மொறு மொறுன்னு இருக்கு அப்படியா?
அது மட்டும்தான், மற்றபடி கறி உண்மையாவே நல்லா டேஸ்டா இருக்கு. ஆனா அந்த கச்சானை வந்து இன்னும் கொஞ்சம் நாங்கள் அவிச்சிருக்கலாம். பால்லேயே அவிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா அவிஞ்சு அப்படியே மாவு மாதிரி வந்திருக்கும். இதுவும் நல்லா இருக்கு, ஆனா இன்னும் கொஞ்சம் அவிச்சிருக்கலாம்.
ம், சூப்பர்.
இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சமையல் காணொலியோட உங்களை சந்திச்சோம். இது போல நாளைக்கு இன்னொரு சுவையான சமையல் காணொலியோட உங்களை நாங்க சந்திக்கிறோம். பாய்.